வணக்கம் இருபத்தொன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமரர் ஜெயராஜ் தனஞ்சியன் அவர்களின் ஆறாம் ஆண்டு இறைபதம் அடைந்த நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மச்சான் திரு தில்லை நடராசா செந்தில் ராஜா அவரது சகோதரி திருமதி கீதா செந்தில் ராஜா அவர்கள் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் காலனவன் தன் கணக்கை தாளவே செய்யவே மண் விட்டு வானம் சென்றீரோ வானம் சென்ற உமை நினைத்து கண்ணீர் விட்டு கரைகிறோம் ஆற்றுவாரில்லை ஆறுதல் சொல்ல சொற்கள் இல்லை அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை நன்றி மாதகல் மீடியா வலைவொலி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிட செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது எமது அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து பிரியப்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அளத்திக்கொள்ளுங்கள் மேலும் மது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளிய அன்பின் அலைகள் நீசத்தை ஆழ்ந்த